Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் சேர்த்து வைக்கிற பணம் எல்லாமே பிள்ளைங்களுக்காக தான் அப்படின்னும் போது அவங்களோட தேவைகளுக்கு யூஸ் பண்ண முடியல அப்படின்னா அது சேர்த்து வச்சு மட்டும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பாண்டியன் உணர ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் பிள்ளைங்களோட சந்தோஷத்தை நம்ம பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பணத்தை சேர்த்து வைக்கணும், சிக்கனத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது அப்படிங்கிறதும் அவர் ரியல் ரியலைஸ் பண்ணிட்டாரு. பிள்ளைங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மொத்தமாகவே நம்ம பாண்டியன் மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். செந்தில் ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த கேள்வி பாண்டியனை நிறைய மாத்திருச்சு. அவர் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டாரோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை உணர ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் அரசியுமே உங்ககிட்ட என்னோட பிரச்சனையை சொல்றதுக்கு பயமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த விஷயமும் அவரோட மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சு. செந்தில் தான் ஏதோ தெரியாம பேசுறான் அப்படின்னு பார்த்தா அவன் பண்ண தப்புக்கு மெத்து கட்டுறான், அதனால தான் நம்மளை நல்ல அப்பா இல்லைன்னுலாம் சொல்றான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆனால் அரசியும் அப்படி சொல்லும்போது ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கா, அதுவும் அந்த குடும்பத்தில் வாழ்றதை விட அப்பா கிட்ட சொல்றது பயம் அப்படின்னு நினைக்கிறான்னா அப்போ அவளோட லைஃப்ல லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பாண்டியன் தானே குற்றவாளி, பாண்டியன் தானே கெட்டவன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ இந்த மாற்றம் அவர்கிட்ட. அப்போது நம்ம கதிருக்கு டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்காக நான் ஷியூரிட்டி கையெழுத்து போட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதவே வந்து யாராலையும் நம்ப முடியல ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம பாண்டியன் ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது சக்திவேல் பயங்கரமா சண்டை போடுறாரு. என் பையனை உள்ள வச்சுட்டு உங்க குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமா வழி நடத்துறீங்களோ அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, என் பையனை வெளியே வந்து கொண்டு வர்றதுக்கு என்னால முடியும் அப்படின்னு, அவன் பண்ண தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும், நீ வெளியே கொண்டு வந்தாலும் திரும்பவும் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணுவோம் அப்படின்னு பாண்டியன் பேசவும் ரெண்டு பேருக்கும் சண்டை முத்திருது. அடிக்க கை ஓங்குறாங்க. அப்போ கதிர் பார்த்துட்டு ஓடி வராரு. எங்க அப்பா மேல கையை வச்சிங்கன்னா கையை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. டேய் என்னடா சும்மா சண்டைக்கு போய்கிட்டு அமைதி இருடா அப்படின்னு சொல்லவும் கதிர் அமைதி ஆயிடுறாரு. பிள்ளை வளர்க்கணும்னா என்ன மாதிரி என் பிள்ளைங்கள மாதிரி இருக்கணும், நீ வளர்த்துருக்கிய தருதலை மாதிரி அப்படிலாம் வளர்த்தா இதுதான் நடக்கும். ஏற்கனவே ஒரு குடும்பத்துல இருந்து ரெண்டு பொண்ணை கடத்துவானாமா, அதுக்கே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாம போனா போகட்டும்னு விட்டோம். இப்போ திரும்பவும் இன்னொரு பொண்ணை கடத்துனா உங்களை சும்மா விட்டுருவோமா அப்படின்னு. ஆனா நீ கூட உஷாரு தான் இல்ல, ரெண்டு பொண்ணுங்களை கடத்துனா அது மருமகள்கள், அதனால விட்டுட்ட, உன் பிள்ளைய கடத்தும் போது உனக்கு வலிக்குது, நீயும் சுயநலவாதி தானடா அப்படின்னு சொல்றாங்க. நான் சுய சுயநலவாதியாவே இருந்துட்டு போறேன், ஆனா என்னோட சுயநலங்கிறது என் குடும்பத்துக்காக, மற்றவங்களை பத்தி நான் யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ சொல்லி கொடுத்து என் வாழ்க்கையை நான் நடத்தணுன்ற அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாடா போவோம் அப்படின்னு நேராக பேங்க்குக்கு போறாங்க. ஸோ ஷூரிட்டி கையெழுத்து போடுறதுக்காக தான் வந்திருக்காருங்கிறது அவங்களுக்கு புரியுது. என் பையன் ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறானாமா, அவன் ஷூரிட்டி கையெழுத்து வேணும், அப்போ தான் பேங்க்ல லோன் கிடைக்கும்னு சொன்னீங்களாமா, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னும் சொல்கிறாரு. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீ நல்லபடியாக உன்னோட பிஸ்னஸை தொடங்கு, பெரிய ஆளாக வரணும்னு நான் உனக்கு வாழ்த்துறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா நேராக முத்துவேல் கிட்ட போய் சொல்கிறாரு.
அந்த பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப கொழுப்பு, என்னெல்லாம் பேசுகிறான் தெரியுமா? அவன் அவன் பிள்ளைய ஒழுங்காக வளர்ந்துருக்கான வளர்த்துருக்கானாமா, நம்ம பிள்ளைங்களை நம்ம ஒழுங்காக வளர்க்கலையாமா, என்னமா பேசுகிறான் அப்படின்றாரு. அப்போ முத்து இருந்துட்டு நம்ம அடிப்பட்ட பாம்பாக இருக்கோம், திருப்பி அவங்கள கொத்த போவோம்னு அவங்களுக்கு தெரியாமல் போயிருச்சு, கண்டிப்பாக திருப்பி ஒரு நாள் அடி கொடுக்க தானடா போகிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீ திருப்பி அடிப்பேன்னு தோணலைண்ணே எனக்கு அப்படின்றாரு சக்தி. உடனே முத்து இருந்துட்டு உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிற, குமாரை வெளியே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் என்ன பேச போகிறேன்னு நீ பாரு அப்படின்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஷாம்பிள் காட்டின பார்க்கலாம் அப்படின்னவும், என்னடா ஷாம்பிள் காமிக்கணும், நான் இது பண்ண போகிறேன்னு தண்டூர் அடிக்க சொல்கிறியா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சதா அவங்களால? எதிர்த்த வீட்டில் தான் இருக்கான், அவன் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், ஏன்டா இப்படி பண்ணேன்னு ஒரு வார்த்தை கேட்டிங்களா? ஏன் பொலைட்டா உங்கள் பொண்ணு தான் அந்த வீட்டில் நல்லா வாழ்றாளாமே, அவள் சொன்னால் கேட்க மாட்டாங்களாமா? அவளை சொல்ல சொல்லுங்க, குமாரை வெளியே விட சொல்லி, அவளுக்கு கொஞ்சமாவது அண்ணன் மேலே பாசம் இருந்தா தானே அப்படின்னு. சக்தி ஒரு விஷயத்த மட்டும் யோசி, என்னதான் அரசியும் குமாரும் காதலிச்சிருந்தா கூட அரசிக்கு விருப்பம் இல்லை, அவங்க வீட்டில் சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறா அப்படின்னா விட்டுட்டு இருக்கணும், இவன் ஏன் கடத்தணும், கடத்துறது தப்பு தானே, அதுக்கு தான் அவங்க பிடிச்சிட்டு போயிருக்காங்க, அதுக்கு தான் அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இதில் அவங்க மேலே தப்பு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம வந்து நம்ம பையனை எப்படி காப்பாற்றுறதுன்னு தான் பார்க்கணும், அவங்க மேலே கோவப்படுறதுனால நமக்கு நேரம் தாண்டா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதானே பார்த்தேன், நீங்கள் போய் உங்கள் த பொண்ணையும் உங்கள் தங்கச்சியையும் விட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எங்கே இருந்துடா அவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்றாங்க. உங்கள் தங்கச்சி தானே போலீஸ் ஸ்டேஷன் படியேறி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவாக இருந்தாலும் கூட நம்ம பிள்ளை ராஜிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம், அவள் ஓடி போயிட்டா, திரும்பி வந்துடக்கூடாதான்னு தானே நம்ம ஆசைப்பட்டோம். நீ சொன்னியே நான் தூக்கு மாட்டிக்க போனேன்னு சொல்லி, அதே நிலைமை தானே அவங்களுக்கும். நம்ம பொண்ணுன்னா ஒரு நியாயம், அவங்க பொண்ணுன்னா ஒரு நியாயமா? அவங்களோட வழி தான் அது, அவங்க வழியை இப்படி காமிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதில் போய் நம்ம சண்டை போடுறது உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு கேட்க முடியுமா? உனக்கு புரிய மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா புரியுதுன்னு எனக்கு நல்லா புரியுது, உங்களுக்கு தான் புரியல. சரி, இத்தனை நாள் நான் புரியாமல் இருந்துட்டேன், இதுக்கு மேலேயாவது நான் புரிஞ்சுக்கிறேன். என் பையனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் பேசாமல் சொத்தை பிரிங்க, என் சொத்தை மொத்தமாக விற்று கூட, அதாவது என்னோட பங்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதை மொத்தமாக விற்று கூட என் பையனை நான் வெளியே கொண்டு வரேன், எனக்கு என் பிள்ளை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உன் பையன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அப்போ கூட உன் பையன் தான் உனக்கு முக்கியம், ஆனால் ராஜி என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி அவளை நான் ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு முத்துவேல் சக்தி கிட்ட கேட்குறாங்க. சக்தி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. என்னடா அப்படி பார்க்குற, பதில் சொல்லு, நான் கேட்டேன்ல ஒரு கேள்வி, கரெக்டான கேள்வி கேட்டேன், நீ பதில் சொல்லு பார்க்கலாம் அப்படின்றாங்க. இதுக்கு என்னென்ன நான் பதில் சொல்கிறது அப்படின்றாங்க. இல்லைடா நீ பதில் சொல்லு, நான் என்னமோ என் பொண்ணை பெருசாகவும் குமார ஒன்றுமே இல்லாத மாதிரி நினைக்கிறேன்னு சொல்கிறல்ல, ராஜி எப்படி நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாலோ அதே மாதிரி தான் இவன் அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறான். ஓடி போயிட்டாங்கிறது அவமானம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி தானே குமார் அந்த பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான், ஊர் முறுக்க தெரிஞ்சதுன்னா எவன்டா உன் பையனுக்கு பொண்ணு கொடுப்பான், உனக்கு உனக்கு அதெல்லாம் யோசிச்சியா நீ?
அப்புறம் ஏதாவது ஒரு உதவாக்கரையை, இப்போ எப்படி பழனிக்கு சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சோம் அந்த மாதிரி தான் எவளையாவது ஒருத்தி, அதுவும் ஒன்றுத்துக்கும் உதவாதவளை பார்த்து கட்டி வைக்கணும். இதெல்லாம் தேவையா? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நல்ல வசதியான பொண்ணு, நல்ல வசதியான குடும்பம், அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அவன் என் பேச்சை கேட்டிருந்தானா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்திருக்கும். ஆனால் நான் ஏதோ உங்களுக்கு பொண்ணு பார்க்கல கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு சொன்னி என்ன குற்றவாளி ஆக்குனியே தவிர அவன் பண்ண தப்பை என்னைக்காவது நீ கண்டிச்சிருக்கியா? மாறியாச்சும் நிறைய இடத்துல மாமா சொல்கிறத கேளுடா, நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வாழுடான்னு சொன்னான். ஆனால் நீ அதை கூட பண்ணலையேடா, அண்ணனை நீ நம்பவே இல்லை, அப்புறம் எப்படி நான் இதை யோசிக்கிறது? அண்ணனோட வார்த்தைக்கு நீ மரியாதை கொடுத்தா தானே அவன் எனக்கு மரியாதை கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே வாய் கூசாம அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்கள் மேலே அவன் உயிரே வச்சிருக்கான் அப்படின்னு. அப்படியே கூட தான் இருக்கட்டும், ஆனால் பெரியப்பா சொல்கிறாரே நல்லதுக்கு தான் சொல்லுவாரு யோசிச்சானா என்னைக்காவது? அப்படிலாம் எதுவுமே பண்ணல அவன். அவன் பண்ணினது எல்லாமே தப்பு, அதுக்கு நீ துணை போயிருக்க. இப்போ ஆச்சா போச்சன்னு கத்துனா நான் என்ன பண்ண முடியும்? பொறுமையாக தான் அவனை வெளியே கொண்டு வர முடியும். யார் காலில் விழுறதுன்னு சொல்லு, நான் போய் விழுந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்திக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிருது. ராஜி தப்பு பண்ணிட்டாதான், அந்த தப்பை என்னால் மன்னிக்க முடியல தான், அதுக்காக தான் அவளை ஒதுக்கி வச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் அவளை என் மகளை நான் ஏற்றுக்கிட்டேன்னா என்ன? இருந்தாலும் தசை ஆடுது, தான் ஆடாட்டினாலும் என்ன பண்ண முடியும்? அவள் அந்த வீட்டில் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீட்டில் ராஜி கஷ்ட அரசி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொன்னேன். மற்றபடி அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து முறவாசல் படணும் நான் எப்பவும் சொல்லவே இல்லையே. குமாருமே நம்மளை அவமானப்படுத்தியிருக்கான், அவன் ஜெயிலில் இருக்கான். எல்லாமே ராஜியும் குமாரும் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒன்று தான், ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க, அதுவும் எதிர்த்த வீட்டு சம்மந்தப்படுத்தி. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ராஜி வேண்டாம் ஓடுகாலின்னு சொல்கிற, குமாரை மட்டும் எப்படி அவனால் ஏற்றுக்க முடியுது? ஏன்னா நீ அவனை பெத்த, அதனால தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே யோசிக்காம பேசாதானே, ராஜி அவள் சுயநலத்துக்காக அவன் கூட ஓடி போயிருக்கா. ஆனால் குமார் நம்மளை பழி நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களையும் நம்மளை அசிங்கப்படுத்தினவங்களையும் பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் அப்படின்னு அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவனை இப்போ வரைக்கும் வெறுக்காம விட்டு வச்சிருக்கேன். நீ என்னை பேசி பேசி மனசை வெறுக்க வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. எங்கே போறீங்க இப்போ அப்படின்னு. என்ன பண்ணுறது, பாசம் வச்சு தொலைச்சிட்டல, ஏதாவது பண்ண முடியுமான்னு போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இவர் போனால் மட்டும் என்ன, இவரை நம்பிடுவேனா நானே அப்படின்னு சக்திவேலிங்க எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அவன் நிஜமாவே குமாரை வெளியே எடுக்கணும்னு பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியுமா சக்தி, ஏன்டா அவனை அப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு அப்பதான் ஒரு பக்கம். அப்போ அவர் வந்துட்டு ஆமாம், உங்க பெரிய மகனையே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, உங்களுக்கு அவரும் உங்கள் சின்ன மகன் பழனியும் தான் பிள்ளை, நான் பிள்ளையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாரு. இப்போது சரி எங்கே தான் போறாருன்னு பார்ப்போமே அப்படின்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாரு. அது முத்துவேலுக்கு தெரியாது தெரியாமல் ஃபாலோ பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டுருக்காரு. இடையில நம்ம கதிரையும் ராஜையும் பார்க்குறாங்க. அவங்க கோயிலுக்கு, அதாவது ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால கோயிலுக்கு போய் சின்னதாக ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் இங்கே முத்துவேல் அவங்கள பார்க்குறாங்க. பார்த்துட்டு வண்டியை நிறுத்திட்டு போய் குறுக்க கையை நீட்டுறாரு. அவங்களும் வண்டியை நிறுத்துறாங்க.
என்னாச்சு அவர் வந்து இங்கே குறுக்க நிற்கிறாரு அப்படின்னு நம்ம கதிர் கேட்குறாரு. நானும் உன் கூட தானே வரேன், எனக்கு மட்டும் என்ன தெரியும் அப்படின்னு. சரி போய் பேசு போ அப்படின்றாங்க. ஆமாம் பேசின உடனே மகன்னு சொல்லி பேசிடுவார் பாரு அப்படின்றாங்க ராஜி. சரி என்னவோ நீ அமைதியாக நில்லு, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ முத்துவேல் கையை நீட்டினதும் அவங்க வண்டியை நிறுத்திட்டாங்க. ஸோ மரியாதை தான் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பக்கத்தில் போகிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ராஜி முன்னாடி வராங்க. உங்ககிட்ட இல்லை உங்ககிட்ட அப்படின்றாரு கதிரை பார்த்து. சொல்லுங்க என்ன பேசணும் அப்படின்றாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட போன நல்லா பார்த்துக்கிற அப்படிங்கிற மாதிரி உன் மேலே எனக்கு மரியாதை இருந்துச்சு. ஆனால் இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீ வந்து எங்கள் வீட்டு பொண்ணை இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணின, நாங்கள் கோவப்பட்டோம், ரெண்டு குடும்பத்துக்கும் பகை வந்துச்சு, ஏற்கனவே இருந்த பகை டபுள் ஆச்சு, அதெல்லாம் ஓகே தான். உன் அப்பன் பண்ண பாவத்தை நீ சரி பண்ண பார்த்துருக்கணும். ஆனால் அதே பாவத்தை திருப்பி பண்ணுற, நீ ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்ட, உன் மேலே எனக்கு கழுத்து வரையும் கோவம் இருக்குது. ஆனால் பொதுவான ஒரு பையனாக உன்னை பார்க்கும்போது உன்னை நம்பி வந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிற அப்படின்னு உன்னை நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நியாயம், எங்கள் குடும்பத்துக்கு ஒரு நியாயமா? இதை உங்ககிட்ட பேசுறது தான் சரியாக இருக்குன்னு தான் உங்ககிட்ட பேசுகிறேன். நீ வந்து என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ சந்தோஷமாக இருந்துக்கோ. ஆனால் எங்களுக்கு அது கஷ்டம் தானே, நான் நினச்சிருந்தா உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க முடியாதா அப்படின்றாங்க. உடனே கதிர் ராஜியை பார்க்குறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல வராங்க. ராஜி அமைதியாரு நான் பேசிக்கிறேன் அப்படின்றாரு கதிர். சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி உன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் சொல்லு, அவங்கள போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லு, குமார் இன்னைக்கே எனக்கு வெளியே வரணும் அப்படின்றாங்க. தூரமாக இருந்து பார்க்கறதுனால சக்திக்கு தெரியல அவர் என்ன பேசிட்டு இருக்காருன்னு. மக கூடையும் மருமகன் கூடையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் வந்து நினச்சிக்கிறாரு. இப்போ நம்ம முத்து கேட்குறாரு, நான் சொன்னதை கேட்டால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்லதாக இருக்கும். உங்கள் பொண்ணு உங்கள் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் ஆகலைல்ல, நிஜமாவே சொல்கிறேன், அந்த வீட்டில் குமார் தான் டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான், அவன் நல்லா தான் இருந்தா, சாம்பார் எடுத்து கொட்டுனா அவனை நிறைய அடிச்சிருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியும், ரொம்ப லேட்டாக தான் தெரியும். ஆரம்பத்தில் அவன் முகம் சரியில்லைன்னு நான் கேட்டப்பெல்லாம் கூட அவன் ஆம்பளையாச்சே வெளியே காமிச்சிக்கல, மற்றபடி அவள் தான் அவனை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்கா, அவளை விட அவன் தான் சந்தோஷமா இருக்கான் இப்போ அவள் போயிட்டான்னு சொல்லி. ஆனால் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க, இனிமே அவனால் எந்த தப்பும் நடக்காதுன்னு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், அவன் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நம்ம ராஜி இருந்துட்டு, நீங்கள் வேறு என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் அரசி விஷயத்தில் குமார் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுக்கு மட்டும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து வந்து, ஓ அது உன் குடும்பம் ஆயிடுச்சுல்ல அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் தான் பொண்ணே இல்லை செத்து போயிட்டான்னு தலை முழுகுனீங்க, என்னென்னமோ பேசுனீங்க, அப்புறம் எப்படிப்பா நான் அந்த குடும்பத்தை ஏன் குடும்பம்னு சொல்கிறது அப்படின்னு. அப்பான்னு சொல்லாத அப்படின்னு விரல நீட்டுறாரு. சரி ஓகே, நான் அப்பான்னு சொல்லலை, ஆனால் இதுதான் என்னோட குடும்பம், அப்பான்னு கூட சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க, எந்த உரிமையில் அது என்னோட குடும்பம்னு சொல்கிறது அப்படின்றாங்க. சரி அப்படியே இருக்கட்டும், ஆனால் தப்பு நடந்துருச்சு, நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் குமாரை வெளியே விடுவாங்க, இல்லாட்டினா நான் எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் பேசியாச்சு, எல்லாமே அவன் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, அவனுக்கு எதிராக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறான் உன் சித்தப்பா, அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லு, எனக்கு வேறு வழி தெரியல, அவன் என்ன தப்பாக நினைக்கிறான் அப்படின்றாங்க. அவர் எப்படி உங்களை தப்பாக நினைக்க முடியும்? அவர் பண்ணது தானே தப்பு, அவர் தானே குமார் கூட சேர்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணாரு, இது குமார் இதெல்லாம் பண்ணான்னு சொல்லி அவர் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், உங்கள் முன்னாடி அவர் நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அது என் குடும்ப விஷயம், இந்த விஷயத்தில் நீங்கள் கேஸ் கொடுக்காம இந்த கேஸை வாபஸ் வாங்கினீங்க அப்படின்னா நான் விட்டுருவேன், இல்லைனா என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் என் பொண்ணு நகையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டான் அப்படின்னு சொல்லி உன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கதிருக்கு கோவம் வந்துடுது. ராஜி அந்த நகையை கொடுக்க சொன்னல அப்படின்றாங்க. எந்த நகையை அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அப்போ தான் ராஜி இருந்துட்டு, அப்பா நான் தான் சொன்னேன்ல, அந்த கண்ணன் தான் நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான், அவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவங்க பாதி நகையை ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க, சரி மீதி நகையும் வந்துடும் கண்டிப்பான்னு சொல்லியிருக்காங்க, மீதியும் வந்ததுக்கப்புறம் கொடுக்கலான்னு தான் நான் கொடுக்காம வச்சுருந்தேன், அது ஏற்கனவே கதிர் என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு, அது என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அந்த அளவுக்கு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் ராஜி க கண்ணனை பற்றி உண்மையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் கதிர் கொஞ்சம் கேஷுவலாக இருந்துட்டாரு. அவங்க சொ சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக கதிர் சொல்ல விடாமல் ஏதாவது தடுத்திருப்பார், மழுப்பியிருப்பார். அவர் கொஞ்சம் அசந்தார், சொல்ல மாட்டான்னு நம்பினாரு. ஆனால் ராஜி சட்டுன்னு சொல்லிட்டாங்க, நான் ஓடி போனது கதிர் கூட இல்லை கண்ணன் கூட தான் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு ராஜி அப்படின்னு கதிர் ஒரு பக்கம் கத்துறாரு. போதும் கதிர், என்னால் நீங்களும் உங்கள் குடும்பமும் அவமானப்பட்டது எல்லாமே போதும், எனக்காக தானே எல்லாமே பண்ணுனீங்க, ஆனால் இவங்களுக்கு ஏதாவது தெரியுதா, இவங்க நன்றி கெட்டத்தனமாக பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, தெரியாமே இருக்கட்டும் விட்டுடுன்னு சொன்னேன் அப்படின்றாரு கதிர். இல்லை கதிர், இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இப்போ கூட அவர் என்ன பேசுகிறாரு, நீ தான் என்னை கடத்தி போய் கல்யாணம் பண்ணன, நீ தான் என்னோட நகையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இவர்கிட்ட தானே சொல்கிறேன், இவர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் மன்னிக்கிறதா மன்னிக்க வேண்டாமா கோவப்படுறதா அப்படின்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரை வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு, ராஜி கேட்கறதில்ல. ப்ளீஸ் இந்த விஷயத்தில் மட்டும் என்னை தடுக்காதீங்க, என்னை விட்டுடுங்க அப்படின்னு. காலத்துக்கும் நீ கெட்டவன் ஆகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு காதல் இருக்குது, அது கதிருக்குமே புரியுது. இப்போ ராஜி இருந்துட்டு என்னை தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாப்பா நான் ஓடி போனது கதிர் கூட இல்லை கண்ணன் கூட தான் அப்படின்னு. அது யாரு அப்படின்றாங்க. அதான் இந்த நகையெல்லாம் ரெக்கவர் பண்ணிட்டு வந்தான் அவன்கிட்ட, அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோன்னு சொன்னல, அதான் கதிரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னமே அவன் தான் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு, ரொம்ப ஷாக் ஆகி கேட்குறாரு. அப்போ தான் ராஜி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் அவன் கூட தான் ஓடி போனேன், நகையெல்லாம் எனக்கே தெரியாமல் தான் அவன் எடுத்திருக்கான், அங்கே போனதுக்கப்புறம் தான் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு எனக்கே தெரிஞ்சுது. அப்புறம் அந்த நகையை ஆட்டையை போட பார்த்தான், என் வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தான். அவன் கூட நான் ஒரு நாள் இருந்தேனே தவிர அவன் நிழல் கூட என் மேலே பட்டதில்லை. அப்படி இருக்கும்போது அவன் என்னை மிஸ்யூஸ் பண்ண பார்க்குறான்னு தோணி அவன் கூட நான் சண்டை போட்டேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, நகைக்காக தான் நான் வந்தேன், நான் வந்து உன் மேலே எல்லா உரிமையும் இருக்குது, என்னை நம்பி தானே ஓடி வந்தேன், தாலி கட்டுனா என்ன கட்டலனா என்னன்னு சொல்லி என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்தான். அப்போ தான் அத்தையும் இவங்களும் அங்கே இருந்திருக்காங்க. எனக்கு அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு தெரியல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அவங்களா கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா கண்ணா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டான் என் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு. ஸோ நான் ஏதாவது சூசைட் பண்ணிக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணும்போது தான் இவங்க வந்து என்னை காப்பாற்றி ஓடி போனதே கதிர் கூட தான் அப்படின்னு ஒரு கதையை உருவாக்கி, என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நீ வேற யாரு கூட ஓடி போன, இந்த மாதிரி மோசம் போயிட்டேன்லாம் தெரிஞ்சதுன்னா எங்கள் அண்ணன் தூக்கில் தொங்கிடுவாரு அப்படின்னு உங்கள் தங்கச்சி, எங்கள் அத்தை, இவரோட அம்மா அவங்க தான் இந்த விஷயத்தவே பண்ணாங்க. அதுவும் உங்கள் மேலே பா வச்சிருக்கிற பாசத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த காரியத்தை அவங்க பண்ணாங்க. ஆனால் அவங்கள போய் நீங்கள் என்னெல்லாம் பேசிட்டீங்க, கதிர் தான் இந்த நகையெல்லாம் எடுத்து முழுங்கிட்டாருன்னு சொல்கிறீங்க, ரொம்ப மோசமாக இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படின்னு. ராஜி என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா இதுதான் நடந்தது, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நான் செத்து போயிருப்பேன், ஒரு வேளை அத்தை மட்டும் அங்கே வரல அப்படின்னா இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லலை, ஏன்னா அவருக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, எனக்கும் அவரை பிடிக்காது, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறோமே, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு அத்தை யோசிக்கவே இல்லை, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் அந்த குடும்பத்தில் எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் இப்போ நீங்கள் நகைக்காக அப்படின்னு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் பொறுக்காம நான் சொல்லிட்டேன் இதை. இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது, அத்தைக்கு எனக்கு மீனா அக்காவுக்கு மட்டும்தான் தெரியும் இவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் இதுதான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம முத்துவேல் வந்து கண் கலங்குறாரு, ராஜியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னை மன்னிச்சிடுறா, நான் என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அழாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீ என்னதான் இருந்தால் கூட நான் பொதுவாகவே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், கதிர் மாதிரி ஒரு மாப்பிள்ளைய என்னால் கூட தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடிஞ்சிருக்காது. என்ன உண்மையை சொல்லியிருந்தாலும் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க போகிறதில்ல. நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட நீ நல்லா தான் இருக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். அவனும் உன்னை ரொம்ப நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டான். ஆனால் இப்படி ஒரு கதை இதுக்கு பின்னாடி இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம முத்துவேல் கதிர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ மாமா எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நானும் ராஜியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம தான் வாழ்ந்தோம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேரணும்னு அந்த விதி இருந்தால் யாரால மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ராஜியை பிடிக்காது, அந்த குடும்பத்தை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ பாரு எப்படி ஒட்டி உறவாடுறாரு அப்படின்னு சக்திவேல் வந்து வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவள் பண்ண தப்பை மன்னி மன்னிச்ச மாதிரி குமார் பண்ண தப்பையும் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தானே இப்போ அவனை வெளியே எடுக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். என் பையனை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயத்த எப்படி என்ன எப்படி ஹேண்டில் பண்ணணும், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எப்படி போட்டு கொடுக்கணுங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னால் சந்தோஷப்படுவாங்க, அந்த உறவை நீட்டிக்க தான் பார்ப்பாங்களே தவிர வேற எதுவும் நடக்க போகிறதில்ல. இவரே அந்த குடும்பத்தை வெறுக்கணும், ராஜியையும் கதிரையும் இவரே வெறுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருக்காங்க நம்ம சக்திவேல்.
இப்போ முத்து இருந்துட்டு இந்த விஷயம் அப்படின்ட்டு வேற யாருக்குமே தெரியாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உங்ககிட்ட கூட இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு தான் நான் சொல்லி வச்சுருந்தேன். அவள் ஒரு செகண்டில் நான் ஏமாந்தான் சொல்லிட்டா அப்படின்றாங்க. பரவாயில்ல, அவள் சொன்னதுனால தானே எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு கதிர் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் இருந்துட்டு என்னை மன்னிச்சிடுறா, நான் என்னென்னமோ பேசிட்டேன், உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நீ அவ்வளோ கஷ்டத்துலேயும் கூட அப்பா கிட்ட வந்து நின்றுப்ப நின்றுருக்கணும், ஆனால் நீ வந்து நிற்கலை, அப்போது நான் உனக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டேன்ல, நீ என் கூட அவ்வளோ க்ளோஸாக இல்லைல்ல, எல்லாமே என்கிட்ட தானே ஷேர் பண்ணுவ அப்படின்னு. கரெக்டு தான்ப்பா, நான் போலீஸ் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கே நீங்கள் ஒத்துக்கல, இந்த விஷயத்தை நீங்கள் நம்புவீங்களான்னு தோணலை, உங்களை ஏமாற்றிட்டு ஒருத்தன் கூட ஓடி போனேன், அது தப்பு தான், எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும், அவன் என்னை அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணான், எனக்கு அவனை விட்டுட்டு உங்களை நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மைண்ட் செட்டு கூட நான் வந்துட்டேன். அப்போவும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவசர புத்தியில தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் நான் மட்டும் அன்னைக்கு ஓடி போகாமல் இருந்திருந்தா கதிர் எனக்கு ஹஸ்பண்டாக கிடைச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கதிரை நான் ஒரு விரோதி மாதிரி தான் பார்த்தேன், அவன் நல்லவன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் கூட கொஞ்ச நாள் எப்போவுமே எங்களுக்குள்ள பிடிக்கலை, சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க, ஏன் இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு மற்றவங்க எல்லாரும் நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க முன்னாடி நடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்குள்ள ஓகே தானேப்பா, நல்லா இருக்கீங்கல்ல, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா தான், ஆனால் அவளுக்கு அவளை உங்களுக்கு பிடிக்கலனா கூட அவளை நல்லா தானே பார்த்துக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு கதிர் ஒரே வார்த்தையில். நிஜமாவே அவ மேலே உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லையான்னு சொல்லிட்டு, அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கூட ஒரு நாள் கிரவுண்டில் பார்த்தேன், பொண்டாட்டியை போலீஸ் ஆக்கணும்னு அவ்வளோ குறிக்கோளோட அவளுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ இவங்க ஒன்றாயிட்டாங்க. ஆனால் சக்திவேலுக்கு பயங்கர கோவம், எப்படியாவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.